Welcomes to Pavi's Pantry. இந்த டிஷ்ஷை இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்க. நிஜமாவே வீட்டில் இருக்கவங்க எல்லாமே பாராட்டி தள்ளுவாங்க. சூப்பராக இருக்குது, சான்ஸே இல்லை, நீ செஞ்சதுல இது ஒன் ஆஃப் the பெஸ்ட்னு அப்படின்னு பாராட்டுவாங்க. அது என்ன டிஷ்ன்றதை இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்ற பார்ப்போம். ஒரு பேன் வச்சுக்கலாம். வதக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துப்போம். கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக இருக்கணுங்க, அப்போ தான் இது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எண்ணெய் காயிற கேப்பில் தக்காளி இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் இது சூப்பராக இருக்கும். இதோட மெயின் விஷயமே தக்காளி இப்படி கட் பண்ணி வேக வைக்கிறது தான். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ தக்காளி அப்படியே வந்து போடுவோம். எண்ணெயை ரொம்ப காய விட்டுறாதீங்க, ஏன்னா அப்புறம் நீங்கள் தக்காளி போடும்போது மேலே தெறிக்கும். இப்போ இது கூட ஒரு 10 பல் பூண்டு அப்படி நடுவில் விட்டுருங்க. எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் மூடி போட்டு நல்லா குக் ஆகணும். அப்படியே எடுத்தால் தோல் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு குக் பண்ணணும். ஸோ இப்போ தட்டு போட்டு மூடிடுவோம். அதை அப்படியே சிம்லேயே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். ஒரு கடாய் வச்சு வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப முக்கியம், வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கணும். அப்போ தாங்க இதோட ருசி செம சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு வரமிளகா ஜஸ்ட்டு லைட்டான காரத்துக்கு. இந்த ஸ்டேஜில் பொடியை நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒரு 3, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் ஆகணுங்க. அந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட் இதுக்கு. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட் செமையாக இருக்கும். இப்போ இதுக்கான மசாலா சேர்த்துருவோம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு, குழம்பு மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. வேண்டான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணலாம், பட் சேர்த்தா ருசி செம சூப்பராக இருக்கும். இந்த மசாலாலாம் இப்போ நல்லா வதங்கணும் எண்ணெயில். அவ்வளோ எண்ணெய் ஊற்றணும். பார்த்தீங்கன்னா மசாலா போட்டோடனே எண்ணெயே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. இது வதங்குற கேப்பில் நம்ம வேக வச்ச தக்காளி இருக்குங்களா, அது எல்லாத்துக்கான தோலெல்லாம் எடுத்துருவோம். தக்காளி இப்போ ஓப்பன் பண்ணிடுவோம். செம சூப்பராக குக் ஆயிடுச்சுங்க. இப்படி எடுத்தீங்கன்னா தக்காளியோட அந்த தோல் தனியாக வரணும். வாவ், சூப்பராக பெரிய சூடாக இருக்குது. இந்த மாதிரி தக்காளியோட எல்லா தோலும் உறிஞ்சி வந்துடணும். ஸோ இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தக்காளி தோல் எல்லாத்தையும் தனியாக பிரித்து எடுத்துருவோம். அதுலேருந்து தக்காளி சூப்பராக தோலெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. தக்காளியோட தோல் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது எதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போது பூண்டு சூப்பராக வந்துருச்சு. ஒரு ஸ்மாஷரோ இல்லை இந்த மாதிரி ஃபோர்க்கோ மத்தோ வச்சு நல்லா மசிச்சு விட்டுடுங்க. தக்காளி இருக்க அந்த ஜூஸ் எல்லாமே அதில் இறங்குற அளவுக்கு. தயவுசெய்து எந்த காரணம் கொண்டும் மிக்சியில் போட்டு அடிச்சிடாதீங்க, டேஸ்ட் சுத்தமாக நல்லா இருக்காது. நல்லா மசிச்சு விடுங்க, அப்போ தான் இது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சிரும். பூண்டும் தக்காளியும் ஒன்றும் அதிகமாக நல்லா மசியணுங்க, முக்கியமான விஷயம். இப்போ இதில் சுற்றி இந்த எண்ணெய்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ எண்ணெய் வந்து கம்மியாக இருந்துச்சுல வெங்காயம் வதக்குனதில், இதை எண்ணெயை அப்படியே அதுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா போதும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எண்ணெய் வருதோ எல்லா எண்ணெயுமே இதில் எடுத்து நீங்கள் சேர்த்துடலாம். நல்லா கிளறி விடுவோம். அந்த தக்காளியோட எண்ணெயிலே நல்லா இந்த வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். ஏன்னா அப்போ அந்த தக்காளியோட எசன்ஸும் இதில் வந்து சூப்பராக மிக்ஸ் ஆகும். நல்லா வதங்கி எண்ணெய் ஃபுல்லாக அதில் பிரியட்டுங்க. அந்த மிளகாத்தூளோடது தனியாத்தூளோட நெடியெல்லாம் நல்லா அடங்கட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ இதில் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிப்போம், அந்த மசாலாலாம் கொஞ்சம் நல்லா வேகிறதுக்கு. நல்லா கொதிச்சு அந்த தண்ணி நல்லா பிரிஞ்சு வரணும். நல்லா சல சல சலன்னு கொதிக்கிட்டோங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டெல்லாம் மூட வேண்டாம், அப்படியே ஓப்பன்லேயே வைங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சிருச்சு, சூப்பராக அப்படியே திக்காயிருச்சு. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க, அப்போ தான் அது வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அது அந்த தக்காளியோட எண்ணெய் நீங்கள் சேர்க்கும் போது வாசனை கம கம கமன்னு இருக்குது. இப்போ இது கூட நம்ம மசிச்சு வச்சுருந்தோங்களா தக்காளி, இப்போ இதில் சேர்த்துடலாம். முக்கியமான விஷயம், தக்காளி இதுக்கு எடுக்கும்போது நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த கலரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கிளறிடுவோம். இதுக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணுவோம். அந்த தக்காளி வச்சுருந்தோங்களா, அந்த கப்பில் இருக்கிற அந்த தண்ணியும் பேனில் வேக வச்ச தண்ணி மட்டும் தான் நான் ஆட் பண்ண போகிறேன், எக்ஸ்ட்ராலாம் எதுவும் கிடையாது. இதுக்கு தண்ணி, இந்த தக்காளி வதக்கணும் இல்லைங்களா, அந்த தண்ணியும் நம்ம வசிச்சோம் இல்லையா, அந்த தண்ணி மட்டும் தான் இதில் சேர்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 300 ml தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா கொதிச்சு இன்னும் திக்காகிறதுக்கு. இதுவே நல்லா திக்காக தான் இருக்குது. சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க, ஏன்னா வந்து தக்காளினாலும் சடசடன்னு தெரிக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்க்கறதுனால நம்ம பார்த்துடலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த கொதிச்சு அதில் இருந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். தட்டு போட்டாலே அது மூட வேண்டாம், ஜஸ்ட் அப்படியே ஓப்பன்லேயே வச்சு சிம்மில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். நம்மளுடைய ரோட்டு கடை ஸ்டைல் தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது கூட பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லியை சேர்த்துக்கலாங்க.
அப்படியே அதில் ஃபுல்லாக அப்படியே தூவி விட்டுட்டு கொத்தமல்லி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே சுட சுட எடுத்து நீங்கள் இட்லி தோசைக்கு வச்சிங்கன்னா எவ்வளோ சாப்பிட்றோன்னே தெரியும். இன்னொன்று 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 அப்படி எச்சி விட்ற அளவுக்கான சூப்பரான ஒரு டேஸ்ட்டுங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.